ஓபிஎஸ்ஸிற்கு அடித்த யோகம் கதரும் எடப்பாடி. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் அனுபவம் மிக்க தலைவர் அப்படின்னா நமது ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறார். அதிமுகவிலே பல முக்கியமான பொறுப்புகள் வகித்தவர். தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர், 2026 வரைக்கும் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர். ஆனால் தற்போது ஓபிஎஸ் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு ஓபிஎஸ்க்கும் அதிமுகவிற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிற நிலைப்பாட்டிலே அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் புறம் இருக்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்களும் அதிமுகவில் தான் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக ஒன்றிணைந்து விடும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஓபிஎஸ் என்பது அறிக்கை கொடுத்தாலுமே அதற்குரிய வேலைப்பாடுகளையும் மிக தீவிரப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் நமது ஓபிஎஸ் அவர்களுக்கு யோகம் ஒன்று அடிக்கப் போகிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்திலே பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா தொகுதிக்கான, அதாவது மாநிலங்களவை தொகுதிக்கான எம்பி தேர்தல் என்பது நடத்தப்பட இருக்கிறது. இப்ப அதிமுகவின் சார்பாக தேமுதிகவிற்கு தொகுதிகள் சீட் என்பது கொடுப்பாங்க, ஒரு சீட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அனைவரும் எதிர்பார்த்தாங்க. இருந்த போதிலுமே நேற்று தினம் அதிமுகவுடைய துணை பொதுச்செயலாளர் கூடிய KP Munusamy ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அந்த அறிக்கையின்படி பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இன்பதுரையும் தனபாலும் போட்டியிட இருக்கிறாங்க. அந்த இரண்டு நபர்களுமே அதிமுகவுடைய முக்கியமானவர்களாகத்தான் இருக்கிறாங்க. அந்த இரண்டு நபர்களுமே வெற்றி பெறுவதற்கு நம்ம அனைவரும் ஒன்று சேர வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்திருந்தார். அதற்காகத்தான் வருகின்ற 4ஆம் தேதி இன்னும் 2 தினங்களிலே அதிமுகவுடைய எம்எல்ஏ கூட்டம் என்பது நடத்தப்பட இருக்கிறது. இப்ப அதிமுகவுடைய 2 ராஜ்யசபா எம்பிக்களுமே தேர்வாக வேண்டும் என்றால் 68 எம்எல்ஏக்கள் என்பது வேண்டும். எடப்பாடி பழனிசாமிக்கு அது ஆல்ரெடி 62 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் என்பது வெளிவந்திருந்தாலுமே அந்த 62 பேருமே எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவுகளை கொடுப்பார்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் வாய்ப்பு கம்மியாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் வருகின்ற 4ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி அதிமுக எம்எல்ஏ கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். ஆனால் ஓபிஎஸ் தரப்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாலே ஒரு 4-5 எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் தரப்பிலும் இருக்கிறாங்க. அப்ப அந்த எம்எல்ஏக்கள் என்பது நமது ஓபிஎஸ் தரப்பிற்கக்கூடிய 4 எம்எல்ஏக்கள் அதிமுகவிற்கு ஆதரவுகளை கொடுத்தால் மட்டும்தான் ராஜ்யசபா தேர்தலிலே அதிமுக ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. இன்னொரு புறத்திலே பாஜக இருக்கிறது, பாமக இருக்கிறது. பாஜக ஆதரவுகளை எப்பொழுதும் போல கொடுத்துருவாங்க. ஆனால் பாமக ஒரு கட்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சண்டை என்பது வெடித்துக் கொண்டிருக்கிறது. பாஜக பாமக இடையே பார்த்தீங்க, சாரி, பாமகக்குள்ளே உள்கட்சி பிரச்சனை என்பது வெடித்துக் கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக அவர்கள் ஆதரவுகள் கொடுப்பார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான விஷயம். ஆனால் ஓபிஎஸ் ஒரு எம்எல்ஏ, 1லிருந்து 2 எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் உடைய எம்எல்ஏக்கள் ஆதரவுகளை கொடுத்தால் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர் ஜெயிப்பார் அப்படின்னு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக மொத்தத்தில் ஓபிஎஸ் என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.